அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வீட்டு மனைங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட்டு கிடைச்ச ஒரு வீட்டு மனை. ஏன்னா ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமில் Ponneri க்கு அருகில் இருக்கக்கூடிய மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய, அதுவும் போட்டிங்க்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமில் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டு மனை தான் நம்மளுடைய கோமதி அம்மன் நகருங்க. இந்த சைட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்கு, பேருந்துகள் செல்லக்கூடிய ரூட்டில் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து 2 வருஷம் இஎம்ஐ ஸ்கீம் இருக்குது, 1 வருட இஎம்ஐ ஸ்கீம் இருக்குது, 1 மந்த் இஎம்ஐ ஸ்கீம் இருக்குது. இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 மந்தில் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பத்திரப்பதிவும் தனிப்பட்டாவும் இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. போன வாரம் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 300-350 பிளாட் வந்து புக்கிங் ஆனது. இந்த வாரமும் அதே அளவுக்கு புக்கிங் இருக்குன்றதை நாங்கள் வந்து நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் கனவு வீட்டு மனையை ஒரு நல்ல இடத்துல நீங்கள் வந்து ஒரு மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமாக இருக்கட்டும், ஒரு ரெடி கேஷ் ஸ்கீமாக இருக்கட்டும், நீங்கள் இந்த இடத்துல வாங்கி நீங்கள் கண்டிப்பாக பயன்பெறணும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து ஃபேமிலியோடு வந்து விசிட் வந்து பாருங்கள் சார். ஏன்னா போன வாரம் அனைத்து பேருமே ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணி பார்த்தவங்க தான் தன்னுடைய கனவு வீட்டு மனையை புக் பண்ணிட்டு போனாங்க. வெறும் 52,000 ரூபாய் முன்பணத்தில் உங்களுக்கு கொடுக்குறாங்கங்க. இல்லை பாதி அமௌண்ட்டை கட்டிட்டு கூட நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் வந்து 2 இயர்ஸ் இஎம்ஐ ஸ்கீமில் நீங்கள் வந்து இந்த வீட்டு மனையில் நீங்கள் வந்து கட்டலாம். இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் பாதி கம்பெனிஸ் கொடுக்காத இந்த நேரத்தில் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் கொடுக்குறாங்கன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி நீங்கள் பயன்பெறணுங்க எல்லாருமே. மறுபடியும் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொண்டுட்டு உங்கள் கனவு வீட்டு மனை வந்து புக் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸ் போயிருக்குங்க. அதனால் அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எப்படி உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, உங்களுக்கு எப்படி விசிட் பண்ணலாம், பிக்கப் ட்ராப் பண்ணி கொடுக்கலாமா, இல்லை நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரீங்களா, உங்களுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, நோட்டீஸ் என்ன, ரேட்டோட டீட்டெயில்ஸ் என்ன, சைட்டில் என்னென்ன ஆஃபர்ஸ் போயிருக்கு, எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும்.